ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கனவுகள் மெய்ப்படும் சேனல். என்னடான்னு கேட்டிங்களா? Channa masala தாங்க. இவ்வளோ ருசியாக நீங்கள் வச்சு கொடுங்க. உண்மையிலே உங்கள் வீட்டில் ஒரு சப்பாத்தி கூட மிச்சம் இருக்காது. இது சப்பாத்தி மட்டும் இல்லை, தோசை, இட்லி இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து இந்த Channa மசாலாவை யூஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்கு நீங்கள் தக்காளி நல்லா பழுத்தது 2 எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் வீட்டு அளவுக்கு தக்கன எடுத்துக்கோங்க. இதில் வெள்ளைப்பூண்டு கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கிறோங்க. அது கூடவே இஞ்சி நீங்கள் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே ஒரு 6 சின்ன வெங்காயம், இதுவள தாங்க. இதை எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, முதல்ல இந்த பூண்டு இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா வறுத்துருங்க. பூண்டோடைய ஸ்மெல் இருக்குது பாருங்கள், ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அந்த பூண்டை வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு ப்ளஸ் இஞ்சி ரெண்டையும் வதக்குங்க, நல்லா வதக்கிடுங்க. இது வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள். ஒரு வாட்டி வச்சுட்டு நீங்கள் சொல்லுவீங்க, இன்னும் இன்னும் வைக்கலாம் அப்படின்னு அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ டேஸ்டியாக வந்து இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நம்ம அந்த சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதையும் வந்து அதில் போட்டு நல்லா வந்து வறுத்துருங்க. நல்லா வறுத்துட்டு இந்த தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் வந்து அதில் போட்டுருங்க. அதில் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்துட்டிங்க அப்படின்னா, அதாவது ப்ரௌன் வர வரைக்கும் வறுக்க வேண்டாம், அந்த ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வருங்க, அது போதும். இப்போ தக்காளியை போட்டு நல்லா வந்து வறுத்துடலாம். தக்காளி, அந்த வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா சூப்பராக வந்து வறுந்து நல்லாவே வந்து இருக்கும் அந்த குருமா நீங்கள் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொன்றும் நான் வந்து அதாவது ஒவ்வொரு டிப்ஸ் சொல்லுவேன், அதை வந்து உங்களால் ஃபாலோ பண்ண முடியும். இதில் வந்து ஒன்று மிஸ் ஆனாலும் டேஸ்ட் வந்து மாறி போயிடும். அதனால் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வறுத்துடுங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு தயவுசெய்து வந்து தக்காளியை குழச்சிடாதீங்க. அதாவது தக்காளி சதச்சதுன்னு வர வரைக்கும் வச்சிடாதீங்க. அது வந்து கொஞ்சம் மீடியமாகவே தக்காளி வந்துட்டு வதங்கினா போதும். அது கூடவே நம்ம வந்து அவிச்சு வச்ச அந்த கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே நம்மளுக்கு காரத்துக்குன்னு இது வந்து என்னென்னா கொஞ்சம் சிக்கன் பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் என்ன சிக்கன் பொடி ஆட் பண்ணாலும் பரவாயில்ல. சிக்கன் பொடி ப்ளஸ் காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மிளகா பொடி கூட சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து காரம் வந்து சிக்கன் பொடியிலே போதும். ஒரு ஸ்பூன் போட்டேன், அவ்வளோதான். இப்போ வந்து நாம் வந்து அந்த சட்டியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அது கூடவே வந்துட்டு வெங்காயம் போட்டு, வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை அவ்வளோதாங்க போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு இந்த இருந்துச்சு இல்லையா, நம்ம வதக்கி வச்சுருந்ததை நல்லா பேஸ்ட்டு பண்ணி நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். அந்த பேஸ்ட்டையும் அது கூட ஊற்றிட்டு நம்ம அவிச்சு வச்ச கொண்டக்கடலையை அது கூடவே ஊற்றிட்டோம் அப்படின்னா அட்டகாசமான Channa masala ரெடி ஆயிரும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். உண்மையிலே ரொம்ப குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே பிடிக்கும். அது கூடவே மேலே சும்மா புதினாவை கொத்தமல்லி ரெண்டையும் சேர்த்து தூவி விட்டோம் அப்படின்னா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் என் வீடியோ உடனுக்குடனே வரும். இது மாதிரி இன்னொரு ஹெல்த்தி வீடியோவில் நம்ம வந்து உங்களை பார்க்கலாம். Okay, bye friends.